பன்றி காய்ச்சல் என்று பேர் வைத்துக் கொண்டிருக்கிறோம், டெங்கு காய்ச்சல் என்று போய் வைத்திருக்கிறோம், சிக்கன் கோழி காய்ச்சல். கோழிக்கு எங்கேயா காய்ச்சல் வருகிறது? நீ வளர்க்குற கோழிக்கு தான் வரும். ரசாயனமாக போட்டு வளர்க்குற, அதனால் காய்ச்சல் வரும். இயற்கையாக காட்டில் இருக்கின்ற எந்த விலங்குகளுக்காவது நோய் வந்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இன்னும் ஒரே ஒரு கேள்வியை எழுப்பி பாருங்கள். மனிதன் இன்றைக்குத்தான் மருத்துவம் கற்றுக்கொண்டான். பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மனித பிறப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. மனிதன், அதாவது பெண் பெற்றெடுத்த குழந்தைக்கு மருத்துவச்சி இருந்தாளா? இல்லை. காட்டில் வாழக்கூடிய, ஏன் கடலில் வாழக்கூடிய எந்த ஜீவராசிகளாவது தான் பெற்றெடுக்கும் குழந்தைகளுக்கு மருத்துவம் பார்ப்பதற்கு இன்னொரு ஒரு துறையை நாடுகிறதா? வீட்டில் மாடு வளர்க்கிறோம், மாட்டுக் கொட்டடியில் தானாக மாடு குழந்தையை பெற்றெடுக்கிறது. காட்டில் இருக்கும் மாடு அதை தானே செய்கிறது. இப்பயாவது மாட்டு டாக்டர் வந்துட்டான். காட்டில் இருக்கிற விலங்குகளுக்கு யார் டாக்டர்? சிங்கத்துக்கு போய் வைத்தியம் பண்ணுவியா நீ? புலிக்கு போய் வைத்தியம் பண்ணுவியா? புலி ஜுரம் வந்துச்சா? யானை ஜுரம் வந்துச்சுன்னு சொல்லிச்சா? வரவே வராது. ஏன் வராது என்று சொன்னால் அவைகள் இதுவரை ஒருபோதும் தன் உணவை மாற்றிக்கொண்டதில்லை. ஒரு அற்புதமான விஷயம். நான் கூட நினைத்து கொண்டிருந்தேன் மனிதனுடைய வாழ்க்கை நூற்றி இருபது ஆண்டுகள் தான் என்று. இல்லை ஐயா, இல்லை, முந்நூறு ஆண்டுகள். மனிதனுடைய வாழ்க்கை என்பது முந்நூறு ஆண்டுகள். முந்நூறு ஆண்டுகள் வாழ்க்கை இன்றைக்கு நூற்றி இருபது ஆண்டுகளாக சுருங்கி போய்விட்டது. விஞ்ஞானம் சொல்கிறது ஐயா. விஞ்ஞானம் என்றால் என்ன? ஞானமான விஞ்ஞானம். சித்தருடைய விஞ்ஞானம் சொல்கிறது, உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அத்தனையும் தான் பருவமடையும் காலத்திலிருந்து இருபது மடங்கு வாழ்கிறது. முயல் இருக்கிறது அல்லவா, மூன்று மாதத்தில் பருவமடைகிறது. மூன்று மாதத்தில் பருவமடைகிற முயல் இருபதால் பெருக்கி பாருங்க, அறுபது மாதம் வாழுதுங்க, ஐந்து வருடங்கள் வாழுது. ஆறு மாதத்தில் பருவமடைகிற ஆடு பத்து ஆண்டுகள் வாழ்கிறது. அதே போல மாடு ஓராண்டில் பருவமடைகிறது. ஓர் ஆண்டில் பருவமடைகிற மாடு இருபது ஆண்டுகள் வாழ்கிறது. இப்படி பருவமடையும் வயதிலிருந்து இருபது மடங்கு வாழ்நாளை ஒவ்வொரு ஜீவராசியும் கொண்டிருக்கிறது. நீங்கள் எங்கு வேணாலும் ஆராய்ச்சி செய்து கொண்டு பாருங்கள். மனிதன் பதினைந்து ஆண்டுகளில் பருவமடைகிறான். இப்பொழுதுதான் பதினோரு வயசுல, பத்து வயசுல, ஒன்பது வயசுல பொண்ணுங்க வயசுக்கு வந்தது. பதினைந்து ஆண்டுகள் தான் பெண் பருவமடையும் வயது. பதினைந்து ஆண்டுகள் தான் ஆண் பருவமடையும் வயது. இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் பருவமடைகிற பெண்ணினம் ஆணினம் இருபதால் பெருக்கினால் முந்நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும். ஆனால் நூற்றி இருபது ஆண்டுகள் சுருங்கிவிட்டது. நாயோ நரியோ பூனையோ எலியோ யானையோ புலியோ கரடியோ சிங்கமோ இந்த நொடி வரை, நான் பேசிக்கொண்டிருக்கும் நொடி வரை உணவை மாற்றவில்லை மனிதனை தவிர. அந்தந்த விலங்குகள், அந்தந்த ஜீவராசிகள் தன் இருப்பிடத்தை மாற்றவில்லை. புலி தனக்கான ஒரு இருப்பிடத்தை வரையறுத்துக் கொண்டிருக்கிறது. யானை இதுவரை தடமாற்றி போவதில்லை. இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் ஒரு ஆண்டுக்கு பயணம் செய்கிறது யானை. அந்த இரண்டாயிரம் கிலோமீட்டரும் எந்த தடத்தில் பிறந்ததிலிருந்து பயணிக்கிறதோ இது நாள் வரை அப்படித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவன் காட்டை அழித்து ரோட்டை போட்டு விட்டான். அதனால தான் மாற்றி போய் பார்க்குது. இருக்கிற மனுஷனெல்லாம் கொள்ளுது, காட்டையெல்லாம் அழிக்குது, வயல் காட்டையெல்லாம் அழிக்குது. நீ செஞ்ச வேலை தானே.
அது என்ன பண்ணுச்சு? புலி உன்னை கடிக்க வருதுன்னு புளியை சுடுறியே, புலிக்கிட்ட நீ ஏன் போன? புளியை சுடுறல்ல, உன்னை கடிச்சிருச்சுன்னு சொல்லி புளியை நீ சுட்டியே, உன்னை யார் கடிக்கிறது? இப்படி ஏராளமான கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான விடையெல்லாம் இனி வரும் தொடர்ச்சியான பல கேள்விகளை உங்களிடம் கேட்கிறேன். இந்த கேள்விகளை நீங்களே கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்தால் தெரியும் இதற்குரிய விடை. நீங்கள் மருத்துவரிடத்தில் போக வேண்டிய அவசியம் ஏற்படாது.